ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சரியான ஆசை. உங்களுடனே கூட இந்த பஸ்காவை புசிக்க மிகவும் ஆசையாயிருந்தேன். லூக்கா இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அந்த காலங்களில் பாத்திரங்கள் ஈயத்தினாலோ அலுமினியத்தினாலோ அல்லது சில்வரினாலோ செய்யப்பட்டவை அல்ல, வெறும் மண்ணினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் தான் இருந்தது. ஒரு யாசகனுக்கு தட்டு நிறைய, அதாவது அந்த மண் தட்டில் நிறைய அரிசி கிடைத்தது. அதை எடுத்துக்கொண்டு செல்லும் வழியில் அவனுக்கு ஓர் ஆழ்ந்த யோசனை வந்தது. இந்த அரிசியை விற்று பணக்காரனாகி இளவரசியை திருமணம் செய்து பிள்ளைகள் பெற்று என்று கனவு கண்டான். அப்படியே கனவு கண்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த பிள்ளை தவறு செய்யும் பொழுது அதை அடிக்க கையை ஓங்கி அதை அடித்தான். இவன் கையில் வைத்திருந்த தட்டு உடைந்து அரிசியெல்லாம் கீழே விழுந்து சிதறிவிட்டது. ஆசை வைப்பது தவறு அல்ல. காரணம், பரலோகத்தின் மேன்மையான எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பூலோகத்திற்கு நம்மை மீட்கும்படியாய் வந்த இயேசு கிறிஸ்துவுக்கே கடைசி பஸ்காவை புசிக்க அவருக்கு ஆசை இருந்தது என்று நமது திருமறை கூறுகின்றது. சரியான ஆசைகளும் தவறான ஆசைகளும் உண்டு. இன்று வாழ்கின்ற கிறிஸ்தவர்களாகிய நாம் எப்படிப்பட்ட ஆசையுடையவர்களாக இருக்கின்றோம்? சிலருக்கு இந்த பிரபஞ்சத்தின் மீது ஆசை உண்டு. பெண்ணாசை, பொருளாசை, மண்ணாசை, ஏன் சிலருக்கு வாழ ஆசை, சாவதற்கு ஆசை, இப்படி பல ஆசைகள் இருக்க நம்முடைய இரட்சகருக்கு இருந்த ஆசை நம்முடையதாக இருக்கின்றதா? பஸ்கா புசிக்க உங்களுக்கு ஆசை இருக்கின்றதா? திருவிருந்து வர ஆவலோடு காத்திருக்கின்றோமா? ஆவிக்குரிய ஆசைகள் எல்லாம் நன்மையானவைகள்தான். பரலோகத்தில் உள்ள பரிசுத்த தூதர்களுக்கும் ஒரு ஆசை உண்டு. அதை பேதுரு மிக அழகாக தன் நிருபத்தில் எழுதுகிறார். இந்த தூதர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற நம்முடைய பிரசங்கத்தை கவனிக்கவும் நம்முடைய ஆராதனையில் பங்கு பெறவும் ஆசையா இருக்கின்றார்கள். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். இதை சிந்திக்கின்ற நமக்கு எப்படிப்பட்ட ஆசைகள் இருக்கின்றது? ஓய்வு நாள் வர காத்து கொண்டிருக்கின்றோமா? சத்தியத்தை கேட்க ஆசையா இருக்கின்றதா? சத்தியத்தின் மேல் விருப்பம் இருக்கின்றதா? வாஞ்சையா இருக்கின்றீர்களா? செர்கியு பவுல் என்பவர் ஒரு தேசத்தின் அதிபதியாக இருந்தார். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாய் இருந்தான். அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். நோக்கமில்லாமல் ஒருவரையும் தேவன் தெரிந்து கொள்வது இல்லை. உங்களை தேவன் தெரிந்து கொண்ட நோக்கம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அந்த நோக்கத்தை நிறைவேற்ற ஆசையாய் தொடர்கின்றீர்களா? பவுலாருக்கு மற்றும் ஒரு ஆசை இருந்ததாக திருமறையில் வாசிக்கின்றோம். இந்த தேசத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது அதிக நன்மையாயிருக்கும் என்று கூறுகிறார். பிலிப்பியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். கிறிஸ்துவோடு கூட இருக்க விருப்பம் இருந்தால் தேவனோடு கூட இருக்க அது ஏதுகரமாக இருக்கும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.